ஸ்கீம் நம்பர் நாற்பத்தி ரெண்டு. இது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, கரும்பு விவசாயம் செய்பவர்களுக்கு கரும்பு சாகுபடிக்கேற்ற வேளாண் இயந்திர வாடகை மையம் அமைத்தல் அப்படின்றது சொன்னோம். அதாவது கரும்பு முதல்ல விளைக்கிறதுல இருந்து அதுக்கப்புறம் அது அறுவடை செய்யறதுல இருந்து அது சோகை இது டிஸ்போஸ் பண்ணுற வரைக்கும் எல்லாமே இயந்திரமயமாக்குவதற்கான வாடகை மையம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒன்று, சென்னை தவிர மற்ற எல்லா மாவட்டத்திலும் அமைப்பதற்கான ஒரு திட்டம். இந்த திட்டம் தமிழக அரசினாலே கொண்டு வரப்படுகிற திட்டம். இந்த திட்டத்தில் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, மொத்த மதிப்பு நூற்றி ஐம்பது லட்சம், அதாவது ஒன்றரை கோடி ரூபாய் இந்த திட்டத்தில் கொடுக்குறாங்க. அதில் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இதோட மானியம் எவ்வளவு அப்படின்னு சொன்னோம்னா நாற்பது டு அறுபது பெர்சன்ட் இது வரும். இது வந்து மத்திய அரசு அறுபது பெர்சன்ட், மாநில அரசு நாற்பது பெர்சன்ட்டும் இந்த மானியத்தை இவர்களுக்கு கொடுக்கும். இது யாரு ப செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா, சர்க்கரை ஆலைகளோடு இணைந்து செயல்படக்கூடிய செயலை உள்ள தொழில் முனைவோர் செய்யலாம்.